வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
ஆண்கள் வெளியே சொல்ல முடியாமல் தயங்கும் சில விரை விதை புற்றுநோய்க்கான அறிகுறிகள். பெரும்பாலான ஆண்கள் வெளியே சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை தான் விரை விதை புற்றுநோய். கடந்த வருடம் அமெரிக்காவில் உள்ள சுமார் 8720 ஆண்களுக்கு விரை விதை புற்றுநோய் இருப்பது சமீபத்திய புள்ளி விவரத்தில் தெரிய வந்துள்ளது. அதுவும் 33 வயதுடைய ஆண்களுக்கு இந்த பிரச்சனை இருப்பது கண்டறியப்பட்டது. ஒரு ஆணுக்கு விரை விதை புற்றுநோய் இருந்தால் குறிப்பிட்ட சில அறிகுறிகள் தென்படும். அதுவும் ஆண்களின் அந்தரங்க உறுப்பில் மாற்றங்கள் ஏற்படும். பல மருத்துவர்கள் 15 முதல் 40 வயதுக்குரிய ஆண்கள் அடிக்கடி தங்களை தாங்களே சோதித்துக் கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார்கள். சுய பரிசோதனை செய்வது எப்படி? ஆண்கள் தங்களது ஆண்குறியை பிடித்தவாறு முதலில் ஒரு ஆண் விதையை சோதித்து பார்க்க வேண்டும். அப்படி சோதிக்கையில் ஆண் விதையில் ஏதேனும் கட்டிகள் அல்லது வீக்கம் அல்லது ஆண் விதையின் வடிவம் அளவில் மாற்றம் ஏற்பட்டிருந்தால் உடனே மருத்துவரை அணுகுங்கள். அறிகுறி 1. விதைப்பை பாரமாக இருப்பது போன்று இருந்தால் அது விரை விதையில் ஏதோ பிரச்சனை உள்ளது என்று அர்த்தம். அறிகுறி 2. ஆண்களின் அடிவயிறு அல்லது இடுப்பு பகுதியில் கடுமையான வலி அல்லது ஏதேனும் அழுத்தம் கொடுப்பது போல் உணர்ந்தால் அதுவும் விரை விதையில் பிரச்சனை இருப்பதை உணர்த்தும்.
TV.com.
அறிகுறி 3. சிறுவர்களுக்கு விரை விதை புற்றுநோய் இருந்தால் அந்த சிறுவர்கள் சிறு வயதிலேயே பருவ வயதை அடைந்து விடுவார்கள். அதுவும் உடலில் ஆண் செக்ஸ் ஹார்மோனான ஆண்ட்ரோஜன்கள் கட்டிகளாக்கி ஆண்களின் உடலில் ரோமத்தின் வளர்ச்சி அதிகரிக்கும். முகத்தில் மீசை தாடி போன்றவை வளர ஆரம்பிக்கும் மற்றும் குரலில் மாற்றம் ஏற்படும். அறிகுறி 4. விரை விதை பாதிக்கப்பட்டிருந்தால் மார்பக வளர்ச்சி அல்லது மார்பக பகுதியில் புண் போன்றவை ஏற்படும். ஏனெனில் குறிப்பிட்ட செல் கட்டிகளானது ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்து மார்பகங்களை பெரியதாக்கும் மற்றும் பாலுணர்ச்சி குறைவாக இருக்கும். அறிகுறி 5. விதைப்பையில் வலி இருந்தாலோ இல்லாமலோ இருந்து அங்கு வீக்கம் அல்லது கட்டிகள் இருந்தால் அதுவும் விரை விதை புற்றுநோய்க்கான அறிகுறிகளில் ஒன்றாகும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.